தெற்கு மற்றும் வங்கக்கடலில் மத்திய பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதனையடுத்து 24 மணி நேரத்தில் புயலாகவும் வலுவடைந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து வரும் 25ஆம் தேதி பிற்பகலில் காரைக்கால் மற்றும் மகாபலிபுரம் இடையே கரையை கடக்கக்கூடும் என்று chennai வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தென் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழையும், nagapattinam, தஞ்சாவூர், thiruvarur ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வரும் 25ஆம் தேதி தஞ்சாவூர், thiruvarur, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், thiruvanamalai, chengalpettu, ariyalur, Perambalur மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதி கனமழையும், திருச்சிராப்பள்ளி, namakal, karur, erode, dharamapuri, salem, krishnagiri, Sivaganga, ramanathapurm, Tirupattur, Ranipet, Vellore, Kanchipuram, chengalpettu, Tiruvallur, pudukottai மற்றும் chennai யில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கன முதல் மிக கனமழையும், ஏனைய வட மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மீனவர்கள் அடுத்த 24 மணி நேரத்திற்கு கடலில் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
நேற்று தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதியில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வலுப்பெற்று இன்று வலுவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவுகிறது. இது அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து வருகின்ற 24 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறக்கூடும். இது வடமேற்கு திசையில் தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும். எதிர்வரும் 25ஆம் தேதி பிற்பகலில் இது காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே கரையை கடக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக 23ஆம் தேதி கடலோர மாவட்டங்களில் மழை துவங்கி படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். 24, 25 தேதிகளில் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் பெய்யக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் மீனவர்கள் எதிர்வரும் 25ஆம் தேதி நவம்பர் வரை கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். chennai மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் 24, 25 தேதிகளில் chennai மற்றும் புறநகருக்கு கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது.